எப்படியாவது நம்ம வந்து சட்டமன்றத்துக்குள்ளே நம்ம நுழைஞ்சிடணும், அங்கே நம்ம ஆட்சி அதிகாரத்தை நம்ம கைப்பற்றணும். அதுக்காக தான் அதிமுகவோட வந்து ஏன்னா இருக்கிறதே நல்ல அடிமை யாருன்னு பார்க்கும்போது ஒரு அக்மார்க்கு அடிமைகளாக தான் வந்து அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் இருக்கிறாங்க. அதை நான் சொல்லவே இல்லை. காங்கிரஸில் இணைஞ்சி தலைமை ஏற்கலான்னு போனபோது நீங்கள் தனி கட்சி தொடங்கிங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்போ அங்கேயே முதல், அதனால தான் வந்து எஸ்ஏசிக்கும் விஜய்க்கும் மோதலே அங்கேருந்து தான் தொடங்குது. ஜக்கியை போய் சந்திக்கிறதுக்கு வேலுமணி தான் ஏற்பாடு பண்ணுறாரு பிரேமலதா ஈஷாவில்.
ஈஷா இதில் கோயம்புத்தூரில்.
அப்போ நான் கேட்குறேன் வந்து இந்த சந்திப்பு அவர் பண்ண கேட்டேன்னா, வேலுமணி வந்து யாருடைய விசுவாசி? நேரடி விசுவாசி, அமித்ஷாவோட நேரடி விசுவாசி வந்து வேலுமணி. edappadi கூட விசுவாசி கிடையாது வேலுமணிக்கு. ஏன்னா வேலுமணி வந்து edappadi க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் edappadi க்கு வந்து அடுத்த நிலையில் உருவாக்கி வச்சுருக்காங்க. வேலுமணி வந்து ஒரு ஏக்நாத் ஷிண்டே பிஜேபி பொறுத்த வரைக்கும் நேரடி விசுவாசி வந்து பிஜேபி வந்து அமித்ஷாவோட. அப்போது அமித்ஷாவோட சிக்னல் அடிப்படையில் தான் வேலுமணி கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஆனாலும் பிரேமலதா ஓவர் நைட்டில் வந்து 3 முறை போகிறார். 3 முறையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதாவை சந்திக்கிற அந்த இது இருக்குது. அதுக்கப்புறம் முதலமைச்சர் போகிறாரு. ஏற்பாடுகள் வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி வந்து கேட்டால் வந்து எந்த வகையிலையும் வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வந்து பேரத்தில் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இழுபறி இருக்கும்போது இன்னொரு பக்கம் அவர் கராராக இருக்கிறார். பேரத்தில் யார்? edappadi.
ம் ம்.
அவர் கராராக இருக்கிறாரு. என்னால் இவ்வளோ தான் தர முடியும், இத்தனை சீட் தான் தர முடியும், இருந்தால் இங்கே இருங்க, போனால் போங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிஎம்டிகே வந்து இந்த கூட்டணிக்குள்ளே வரணும்னு ரொம்ப பிரயாசப்படுறது யாருன்னு கேட்டிங்கன்னா வேலுமணி, அமித்ஷா. தமிழ்நாடு காங்கிரஸை வளர்க்கறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? நான் கேட்குறேன், 4 வருஷமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டிஎம்கே நீங்கள் எதிர்க்கணும், மத்திய அரசு எதிர்த்து என்ன நீங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணீங்க தமிழ்நாட்டில்? தேசிய கட்சி தான் நீங்கள், தேசிய கட்சி தானே.
கண்டிப்பாக.
மத்திய அரசை கண்டிச்சு என்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்கீங்க?
ஒரே ஒரு ரயில் மறியல் நாலு பேர்.
4 பேர் வந்தாங்க. அன்னைக்கு நல்ல வேளை ரயில் வரல. 10% நீங்கள் ஒரு மாநாடு நடத்தி காட்டுங்க. மாநாடே நடத்தல சார் தமிழ்நாட்டில். காங்கிரஸ் மாநாடு நடத்தி, எல்லா கட்சியும் மாநாடு நடத்துது, எல்லா கட்சியும் தமிழ் மாநாடு. நேற்று வந்து ஒரு தொடங்கின ஒரு ஜாதி கட்சி கூட பார்த்தீங்கன்னா பேரை மாற்றி ஒரு மாநாடு நடத்துகிறான். உங்களால் முடியுதா? இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வருது, ஒரு நடிகையோட இணைச்சி குற்றச்சாட்டு வருது, அந்த நடிகை வந்து பேட்டி கொடுக்குது, கண்டிக்குது. இதை கூட வந்து உன்னை வந்து உன் கட்சிக்காரன் செய்வான், உன் கட்சி தலைவன் பண்ணலன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம். சார், தேமுதிக திமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க.
சார் வணக்கம்.
இது பல சலசலப்பை ஏற்படுத்தி, குறிப்பாக அமித்ஷா கை இறங்கிடுச்சா, ஸ்டாலினோட ராஜதந்திரம் இது வெற்றி, அமித்ஷாவுக்கு இது பெருத்தடி. ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் உதிரி கட்சிகளெல்லாம் ஒரு பக்கம் சேர்ந்தாலும் இந்த பக்கம் ஒரு தொங்கு சபை அமையும், ஒரு வலிமையான இதுவாக இருக்காது. விஜய் உள்ளே இறக்கி விட்டதால், அமித்ஷாவோடு விஜய் வந்து இறக்கி விட்டதுனால இது தொங்கு சபை அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஸ்டாலின் படுத்துருவார் அப்படின்ற அந்த பக்கம். இதையெல்லாம் நம்ம எப்படி பார்க்குறது? இந்த அரசியல் வந்து இன்றைக்கி 2026 ஒரு டிஃப்ரெண்ட்டான அரசியலாக இருக்குது.
உண்மைதான். கடந்த கால அரசியல் நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்த சட்டமன்ற தேர்தல் கொஞ்சம் வேறு லெவலில் தான் இருக்குது. அப்படி தான் சொல்லணும். நம்ம அந்த 2.0 அந்த ரேஞ்சிலே பேசுவோம், வேறு லெவலில் தான் இருக்குது. இது உண்மையிலேயே தமிழ்நாடு அரசியலே வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா தேசிய கட்சிகள் மாநில கட்சிகளோட கூட்டணிக்கு போயிடுவாங்க. மாநில தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் எஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் வந்து கடந்த 40 ஆண்டு 50 ஆண்டு காலம் கூட அப்படி தான் இருந்து சொல்ல முடியும். ஏன்னா தேசிய கட்சிகள் வலிமை இல்லை. ஆனால் இந்த தேசிய கட்சிகள் இப்போ வந்து தமிழ்நாடு அரசியலில் வந்து எப்படியாவது நம்ம வந்து அது பிஜேபியாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபி வந்து மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்குது, அதுக்கான முன்னெடுப்புகளை அவங்க ஏதோ செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற அதிகாரங்களை பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. எப்படியாவது மாநிலத்தில் வந்து நம்மளுடைய ஆட்சி அதிகாரத்தில் நம்ம வந்து பங்கெடுக்கணுன்ற பிளான் இருக்குது. ஏன் ஆட்சி அமைக்கணும்னு ஆசையே விட பாஜகவுக்கு இருக்குது. ஆனால் இங்கே ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து இங்கே பெரிய அளவில் வந்து இந்த கிரவுண்ட் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து சக்தி பவர் கிடையாது தான். ஆனாலும் ஒரு ஆசை இருக்குது, எப்படியாவது நம்ம வந்து சட்டமன்றத்துக்குள்ளே நம்ம நுழைஞ்சிடணும், அங்கே நம்ம ஆட்சி அதிகாரத்தை நம்ம கைப்பற்றணும். அதுக்காக தான் அதிமுகவோட வந்து ஏன்னா இருக்கிறதே நல்ல அடிமை யாருன்னு பார்க்கும்போது ஒரு அக்மார்க் அடிமைகளாக தான் வந்து அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் இருக்கிறாங்க. அதை நான் சொல்லவே இல்லை, அவங்க தரப்பில் நம்புகிறாங்க, பிஜேபி தரப்பில். அப்போது அந்த கம்ஃபர்டபுளாக இருக்குது அவங்களுக்கு கூட்டணி. அந்த கூட்டணியிலே இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க ஒரு பக்கம். காங்கிரஸுக்கு வந்து கேட்டினா வந்து அங்கே வந்து ஒரு கதவு சாத்தப்பட்டால் இன்னொரு கதவு இருக்குன்னா டிஎம்கே தான். அப்போ பிஜேபி வந்து கூட்டணிக்கு அங்கே வந்து அதிமுக வந்து அக்காமடேட் ஆனதுனால இவங்களுக்கு வந்து வேறு போக்கடம் கிடையாது. இருக்கிறதே கழுதை கட்டா குட்டிச்சவரை சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே குட்டிச்சவர் இல்லை, உயரமான சுவராக இருக்குது. நான் எதை சொல்கிறேன்னா டிஎம்கே சொல்கிறேன், வலிமையான சுவராக இருக்குது. அப்போ அந்த வலிமையான சுவரில் வந்து எப்படியாவது வந்து கடந்த காலத்தில் வந்து வலிமை இருந்தால் கூட இவங்க வந்து மத்தியில் வலிமையாக இருந்தாங்க காங்கிரஸ். ஆனால் மத்தியில் வந்து காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வலுவிழந்து ஒரு ஒரு ஸ்டேட்டாக பறி கொடுத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிற ஒரு மாநில கட்சியாக மாறக்கூடிய அளவு தான் இன்றைக்கி காங்கிரஸே இருக்குன்றது உண்மை.
கடந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வெற்றி பெற்றதை விட காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற அந்த பிராந்திய கட்சிகள் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சாங்க. காங்கிரஸ் பெரிய வெற்றி கிடைச்சதுன்னா கிடையாது. அப்போது இந்த இடத்துல அதனால தான் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி மூன்றாவது கட்சியாக கூட
காங்கிரஸ் வந்து யாரும் தேடி வந்து அவங்களுக்கு வைக்கல, அவங்களா தேடி போய் வச்சுக்கினாங்க.
ஒரு கட்டத்தில் மம்தா பானர்ஜியை காட்டிலும் வந்து எண்ணிக்கை குறைவாக வாங்கி மூன்றாவது தேசிய கட்சின்னு சொல்லிக்கலாம், மறந்துட்டிக்கலாம். ஆனால் மூன்றாவது தனிப்பெரும் கட்சியாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல தான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் தள்ளப்பட்ட வரலாறுகள் இருக்குது ஒரு பக்கம். இதெல்லாம் தான். இப்போ இவங்களுக்கு என்ன திடீர்னு ஆட்சி அதிகாரத்தில் வந்து பங்குன்ற அந்த சப்ஜெக்டை கொண்டு வந்து இங்கே வச்சுருங்க. இங்கே நான் பார்க்குறேன் இவங்க எந்த நம்பிக்கையில் இவங்க வச்சாங்கன்னா, டிவிகேன்ற கட்சி விஜய் தலைமையில் வந்து இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு வந்து இந்த உளவுத்துறைகள் சொல்லக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் பெரிய வலிமையான ஒரு கட்சியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சரியான தருணம் இது நமக்கு பேரம் பேசுறதுக்கு. ஒன்று, ஒரு கூட்டணியில் கூட போகிறதுக்கு கூட ஒரு நேர்மை இருக்கணும். எந்த இடத்துலையாவது நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து TVK வந்து நீங்கள் ஒரு உறவு முறையில் நீங்கள் கொண்டு வர முடியுமா எதுன்னு கேட்டால் எந்த வகையிலும் கொண்டு வர முடியாது. ஏன்னா கடந்த காலத்தில் இதே விஜய் வந்து அரசியல் கட்சி, அதாவது காங்கிரஸில் இணைஞ்சி தலைமை ஏற்கலான்னு போனபோது நீங்கள் தனி கட்சி தொடங்கிங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்போ அங்கேயே முதல், அதனால தான் வந்து எஸ்ஏசிக்கும் விஜய்க்கும் மோதலே அங்கேருந்து தான் தொடங்குது. சரி, இப்போ வந்தாச்சு. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுகவை அச்சுறுத்துறதுக்கு ஒரு கருவியாக வந்து டிவிகேவை பயன்படுத்துகிறாங்க. உள்ளப்பூர்வமாக ரொம்ப நேர்மையாக வெளிப்படையாக நீங்கள் வந்து ஒரு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு அரசியல் நட்பு வச்சுட்டா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அரசியல் நட்பு கூட வெளிப்படையாக இல்லாமல் வெறும் கைபேசியில் பேசிக்கிட்டு நேரடி சந்திப்பு கூட எதுவுமே இல்லாமல், அதே ஒரே ஒருத்தர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தின்ற நபர், அவர் மட்டும் தான் வந்து சந்திக்கிறாரு. அவர் சந்திச்சுட்டு என்ன கேட்டால் வந்து நட்பு பாராட்டுறாரு. ஆனால் ராகுல் காந்தி ஃபோனில் பேசினார், கரூர் சம்பவத்தில் இப்படி பேசினார், அதை பண்ண இப்படி தான் பேசினாலும் தவிர இது வரைக்கும் நேரடி சந்திப்பு எதுலையுமே இல்லை. ஒரு விழாவில் கூட கலந்துக்கவே இல்லை. கடந்த முதல்ல முன்னொரு காலத்துலலாம் எப்படின்னா காங்கிரஸோ இந்த டிஎம்கேவோ அல்லது வந்து அதிமுகனா ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பாங்க. அப்படி தான் உறவு முறை வந்து அடுத்தடுத்து பலமாகும். அப்போது ராகுல் காந்திக்கும் இவருக்கும் வந்து வெறும் கைபேசி தொடர்புன்றாங்க. அது கூட எந்த அளவுக்கு
ஒரு சில காங்கிரஸ் ஆட்கள் இருந்தால் மட்டும்தான் தவெக பக்கம் அப்படின்றாங்க.
இல்லை எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இது காது குத்துற வேலை
இல்லை, எதனாலன்னா மணிசங்கர் ஐயர் வந்து குறிப்பாக குற்றச்சாட்டியே பேசினார். காங்கிரஸ் வந்து அதில் பாதாளத்தில் விழும் விஜய் கூட சேர்ந்தா அவங்கள அது அவங்களே மண்ணை வாரி போட்டுக்கிற கதை, அது முட்டாள்தனமான செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார். இங்கே சார் ஒரு விஷயம் நல்லா பண்ணீங்க. முதல்ல ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. இந்த மாணிக் தாக்கூர் இப்போ தான் பேசப்படுறாரு, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்? இந்த மாணிக் தாக்கூருக்கு என்னென்னா, எப்போ வந்து இந்த கூட்டணியில் முரண்படுறாரு. பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பேசிட்டு போகிறாரு. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாணிக் தாக்கூர் பேசவே இல்லை. எப்போ மாணிக் தாக்கூர் வந்து வாய் திறந்து பேசுகிறாரு, இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இதெல்லாம் பேசுகிறாரு, எப்போ ஆரம்பித்தார்? அது டிஎம்டிகேவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
அதான் இது ஆதவோட ஒரு கைக்கூலியாக இருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேக பார்வையில் போகிறாங்க.
ஒரு அதெல்லாம் கைக்குலியாக இருக்கட்டும் கால் குழியாக இருக்கட்டும் இருக்கட்டும் சார். முதல்ல நான் சொல்கிறது என்னென்னா, முதல்ல இந்த மாணிக் தாக்கூர் காங்கிரஸ் பேசுறது எடுங்க, செல்வ பெருந்தகை பேசுறதுலாம் அப்புறம் நம்ம எடுத்துப்போம், நிலைப்பாடு நம்ம அப்புறம் பேசுவோம். நம்ம மாணிக் தாக்கூர் எப்போ பேசுகிறாங்கன்னா டிஎம்டிகேவோட இவங்க வந்து ஒரு கூட்டணிக்கு உள்ளே கொண்டு வரதுக்கு பேசுகிறாங்க.
பேச்சுவார்த்தை.
டிஎம்டிகே வந்து பேசும்போது ஏன் இவர் கொந்தளிக்கிறாருன்னு சொன்னால், கடந்த தேர்தலில் வந்து ரொம்ப டஃப் கொடுத்தவர் தம்பி விஜய் பிரபாகர். இவர் வெற்றிக்கு வெறும் சொற்பமாக 4000 வாக்குகள் தான், ஒரு 1,60,000 வாக்குகள் மேலே இந்த அம்மா வந்து வாங்குறாங்க, ராதிகா வாங்குறாங்க. இவருக்கும் வந்து விஜய் பிரபாகருக்கும் மாணிக் தாக்கூருக்கும் 4000 வாக்குகள் தான். அப்போ எதிர்காலத்தில் நமக்கு ஏதாவது ஒரு சிக்கல் உருவாகுமோ, என்னதான் ராஜ்யசபா எம்பி வாங்கினாலும் கூட டிஎம்டிகே வந்து நமக்கு எதிர்காலத்தில் ஒரு சிக்கல், அந்த கட்சியை கொண்டு வந்து இவங்க கூட்டணிக்கு உள்ளே கொண்டு வரது பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்களே, ஒருவேளை அந்த கூட்டணி அமைஞ்சிருமோ அப்படி ஒரு அப்போ தான் முரண் தொடங்குது. மாணிக் தாக்கூருக்கு முரண் தொடங்குது. இந்த மாணிக் தாக்கூர் வந்து யாருக்கு தெரியும் சார்? செல்வ பெருந்தகை தெரியும் சார், KS அழகிரி தெரியும், காங்கிரஸில் இருக்க எத்தனையோ தலைவர்கள், ஏன் வசந்தன் கோவில் இருக்கார்ல, வசந்தோட மகன், அவரு இப்படி பல பேர் தெரியும்.
மகன்.
கார்த்தி சிதம்பரம் மகனை பற்றி தெரியும். இந்த மாணிக் தாக்கூரை பற்றி இது வரைக்கும் கேள்விப்படவே இல்லை. இப்போ தானே வந்திருக்கிறார். அப்போ இருக்குது டிஎம்டிகேவோட எப்போ இவங்க வந்து அந்த கூட்டணி பேசுகிறாங்களோ அப்போ தான் இவர் முரண் தொடங்குது. அப்போ இங்கே இருக்கிற நபர்கள் எல்லாமே சார் 2000 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருக்கிறோம். நீங்கள் என்ன தான் ஆன்லைனில் எல்லா தொடர்பும் இருந்தாலும் கூட, சேட்டலைட்டில் எல்லா தொடர்பும் இருந்தாலும் கூட, ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் தட்பவெப்பங்களை இங்கே இருக்கிறவங்க சொன்னால் தான் அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்போது ஒரு வலிமையான பார்ட்னர் இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஒரே கட்சி எங்கன்னா டிஎம்கே. அப்போ அந்த டிஎம்கேவோட இவங்க எப்படி நடத்த எப்படி இருக்கணும்? விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அச்சுறுத்துகிற விதமாக தான் இவங்க பேச்சு எல்லாமே இருந்தது.
இல்லை, இது இவர் இப்போ நீங்கள் மாணிக்கம் தாகூர் மட்டும் குற்றம் சாட்டுறீங்க. இப்போ செல்வ பெருந்தகை காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் இன்னைக்கு அவரும் ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னதாக சொல்லப்படுது. என்னென்னா, விஜயகாந்த் ஆத்மா மன்னிக்காது இந்த கூட்டணியை.
இப்போ நான் சொன்னது சரியாயிடுச்சுங்களா? இப்போ சரியாயிடுச்சுங்களா? விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்காது கேட்டால் கூட்டணியில் சேர்ந்த பிறகு இது அந்த வார்த்தையை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்து எதனால்? ஏற்கனவே லாபிக்குள்ளே பேசுகிறது தான். செல்வ பெருந்தகை வந்து பெரும்பாலும் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறத விட, பொதுக்கூட்டத்தில் பேசுகிறத விட லாபிக்களில் பேசும்போது பேசுகிற வார்த்தைகள் அதிகம். அங்கே ஒரு 10 பேர் உட்காந்து என்னடா இந்த செய்தி வந்து ரெக்கார்டாகி கூட வெளியே போகுமேனு கூட அந்த அந்த அடிப்படை கூட தெரியாமல் தான் பேசிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசக்கூடிய வார்த்தையில் தான் இந்த இப்படி இது ஒரு வார்த்தை, விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்காது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து இந்த மாதிரி டிபேட்டில் உட்காந்து பேசக்கூடிய வார்த்தை. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்குன்னு ஆன்மா மன்னிக்காதுன்னா அப்போ நான் கேட்குறேன், டிஎம்கேவோட கூட்டணி வைக்கும் போது வந்து இந்திரா காந்தி ஆன்மா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சிச்சா? நான் கேட்குறேன். பெரும்பாலான திமுக காங்கிரஸ் வந்து மோதல் அரசியல் தான் இருந்திருக்கு. எப்போ பிஜேபி தலையெடுக்குதோ, பிஜேபி எப்போ வளருதோ அப்போ தான் வந்து காங்கிரஸோட வந்து இணக்கமான உறவுக்கு போகிறாங்க. அது கூட எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு.
சார் இதெல்லாம் வந்து இந்த ஆன்மா மன்னிக்காது, ஆத்மா இதெல்லாம் வேறு சார்.
இந்த தேர்தலை எப்படி பார்க்கறதுன்னா, திராவிட கட்சிகளுக்கும் RSS அமைப்புகளுக்கும் தான் இங்கே போட்டியே நிலவுது. ஏன்னா ஒற்றை கருத்தாக எல்லாருமே திமுக அடிக்க தான் இங்கே களத்தில் இருக்காங்க. அது அமித்ஷாவால் ஏவப்பட்டது தான் அப்படின்ற ஒரு வார்த்தை இங்கே இருக்குது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பரவலாக சொல்கிறதுக்கு ஏன்னா ஏன் இந்த பிரவீன் காந்தியே வந்து ஆர்எஸ்எஸோட தொடர்புடையவன் தான், பிஜேபியோட கைக்கூலின்றாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க இதுக்கு முன்னாடி ஆதவர்ஜுனோட கைக்கூலின்றானுங்க. இவனுக்கு எங்கே கூலி வாங்கறதில்ல. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி யாருக்கு சார் நமக்கு தெரியும்? நமக்கு காங்கிரஸ்னாலே நமக்கு தெரிஞ்சது என்ன? இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, இவங்கள தான் நமக்கு தெரியும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி இங்கே வந்து ஸ்டேட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூப்பனார் தெரியும், குமரி அனந்தன் தெரியும், அடுத்து இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களும் தெரியும், சிதம்பரத்தை தெரியும், இவ்வளோ தான் தெரியும்.
இப்போ ஜிகே ஹாசன் தெரிய மாட்டேன்றாரு.
இவெல்லாம் ஜிகேசன் தெரியும் அப்படின்னு சொல்லி தான் ஆகணும்.
இல்லை, தெரிய மாட்டேன்றார்.
இல்லை, ஏன்னா அவங்க ஜமீன் அரசியல் செய்யும் போது அவங்க கொஞ்சம் மறந்துடுவோம் நம்ம நடுவில் நடுவில். அப்புறம் நம்ம நீங்கள் சொன்னோம் ஜிகே மூப்பனார் மகன் ஒருத்தர் இருக்கிறார் சார் இருக்கிறேன்னு. ஏன்னா தேர்தல் நேரத்தில் தான் இப்போ தான். ஏன்னா இவங்களாம் ஜமீன் அரசியல், காங்கிரஸ்காரங்களும் ஜமீன் அரசியல் பண்ணவங்க சார். முழுக்க முழுக்க ஜமீன். செல்வப்பெருந்தகை வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்ததுனால இன்றைக்கி வந்து பரவாயில்ல நமக்கு வந்து இங்கே ஒரு கிரவுண்ட் லெவலில் தெரியுது செல்வ பெருந்தகைன்னு சொல்லிட்டு ஏதோ நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு ஆள் எதிர் வீட்டு ஆள் மாதிரி தெரியுது நமக்கு. மற்றது எல்லாம் இவங்கெல்லாம் ஜமீன் அரசியல் பண்ணுறவங்க டெல்லியில் உட்காந்துக்கிட்டு. அப்புறம் இப்போ வந்து எலெக்ஷன் நேரத்தில் வந்து எனக்கு ஆட்சியை கொடு, அதிகாரத்தை கொடு, பங்கை கொடு, அதை கொடு, இதை கொடு கேட்டால் அவர் பார்த்தாரு. இன்னொரு இதில் ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ட்விஸ்ட் இதில் இருக்குது. அமித்ஷாவே இந்த ராஜ தந்திரத்தை எதிர்பார்க்கல. இப்போ சில பேர் சொல்கிறாங்க, ஏங்க அமித்ஷா வந்து எவ்வளோ பெரிய சாணக்கியர் அவர் வந்து எத்தனையோ கட்சியில் வந்து கட்டி போட்டார், ஏடிஎம்கேவே கட்டி போட்டார், இன்னும் பல கட்சிகள் வந்து கூட்டணிக்கு இழுத்துட்டு வந்தவரால் ஏன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து கூட்டணிக்கு இழுத்துட்டு வந்தார், இந்த டிஎம்டிகே இழுத்துட்டு வர முடியாதா? அவர் தாங்க விட்டுட்டாருன்னு, அவர் தான் போட்டேன்னு சொல்லிவிட்டு. ஏங்க எப்படிங்க போட்டேன்னு விட முடியும்?
இடி
ஏன்னா போட்டேன்னு விட்டுன்னா அமித்ஷா எவ்வளோ பெரிய சாணக்கியர் தெரியுமா? அவர் நினச்சிருந்தாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே கொண்டு வந்தார் சார், டிஎம்டிகே கொண்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமித்ஷா ராஜேந்திரன் தோல்வின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே வந்து ஜக்கியை போய் சந்திக்கிறதுக்கு வேலுமணி தான் ஏற்பாடு பண்ணுறாரு பிரேமலதா ஈஷாவில்.
ஈஷா யோகா கோயம்புத்தூரில். ஆமாம்.
அப்போ நான் கேட்குறேன் வந்து இந்த சந்திப்பு அவர் பண்ண கேட்டால் வேலுமணி வந்து யாருடைய விசுவாசி? நேரடி விசுவாசி, அமித்ஷாவோட நேரடி விசுவாசி வந்து வேலுமணி. edappadi கூட விசுவாசி கிடையாது வேலுமணி. ஏன்னா வேலுமணி வந்து edappadi க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் edappadi க்கு வந்து அடுத்த நிலையில் உருவாக்கி வச்சுருக்காங்க. நாளைக்கு edappadi க்கு ஏதாவது ஒரு சிக்கல் கொடுக்கணும்னா இல்லை வந்து ஏதோ சொல்கிறாங்கல்ல, அந்த மகாராஷ்டிரா சொல்கிறாங்கல்ல ஏக்நாத் ஷிண்டே, வேலுமணி வந்து ஒரு ஏக்நாத் ஷிண்டே பிஜேபி பொறுத்த வரைக்கும் நேரடி விசுவாசி வந்து பிஜேபி வந்து அமித்ஷாவோட.
ம் ம் ம்
அப்போது அமித்ஷாவோட சிக்னல் அடிப்படையில் தான் வேலுமணி கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஆனாலும் பிரேமலதா ஓவர் நைட்டில் வந்து அப்படியே வந்து இங்கே நடந்த பேரத்தில் வந்து மாறிட்டாங்க. முன்னால் அங்கே இருக்கிறாங்க, மறுநாள் காலையில் இங்கே போயிட்டாங்க. அவ இரவோடு இரவாக நடந்த பேரங்கள் வந்து எத்தனை கோடி, எத்தனை சீட்டு, இதெல்லாம் வந்து பேசி முடிச்ச பிறகு தானே போக முடியும் இல்லையா? ஆல்ரெடி பேச்சுவார்த்தை இருக்குது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும், நிறைய பேர் அதை கவனிக்க தவறுறாங்க. இன்னைக்கு ஒரு நாளில் எடுத்த முடிவு கிடையாது டிஎம்டிகேவோட இவங்க அலைன்ஸ். ஒரு நாளில் முடிஞ்ச விஷயம் கிடையாது. நீண்ட காலமாகவே ஒரு பேச்சுவார்த்தை அவங்களுக்குள்ளே இருக்குது. விஜயகாந்த் அவர்கள் மரணத்திலிருந்தே வந்து ஒரு கொக்கியை போடுறாங்க. யார்? டிஎம்கேல. ஏன்னா அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள், அவங்க அந்த அந்த ஃபனரலுக்காக பண்ண அந்த விஜயகாந்தோடைய மரணத்தில் இவங்க எடுத்துக்கிட்ட அந்த எஃபர்ட்ஸு, பல முறை போய் வந்து உதயநிதி அவர்கள் வந்து 3 முறை வந்து விஜயகாந்தோட அந்த மரணத்துக்கு போயிருந்தார்.
ம் ம்
ஒரு முறை கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த அவங்களோட சந்திப்பு இல்லாமல் இல்லை, 3 முறை போகிறார். 3 முறையும் வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதாவை சந்திக்கிற அந்த இது இருக்குது. அதுக்கப்புறம் முதலமைச்சர் போகிறாரு. ஏற்பாடுகள் வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபனரல் நிகழ்ச்சி வந்து கேட்டால் வந்து எந்த வகையிலையும் வந்து இல்லாமல் டிஸ்டர்ப் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் வந்து ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆமாம், அதுக்கப்புறம் கல்லூரி விவகாரத்துலேயும் அவங்க தலையீடு இருந்து, அதை தாண்டி ஒரு சொத்து பிரச்சனை ஒன்று இருந்துச்சு.
அந்த ஊர்வலத்துக்கும் நல்லா செஞ்சு கொடுத்தாங்க.
இந்த ரெட் ஹில்ஸ் போகிற ரூட்டில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் வந்து, ஒரு அப்பார்ட்மெண்ட்னா சிங்கிள் அப்பார்ட்மெண்ட் கிடையாது, ஒரு கொத்து கொத்து கொத்தாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மார்வாடி வந்து எல்கே சுதீஷை வந்து சீட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அந்த அந்த சீட் பண்ண நபர் மேலே நடவடிக்கை எடுத்து, சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்து தூக்கி ஜெயிலில் தூக்கி போட்டாங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அந்த சொத்து இவங்களுக்கு கைமாறிச்சு. இதிலெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து ஒரு நெருங்கிய உறவு வந்து ஏற்படுத்திக்கிறாங்க.
ம் ம்
இதுதான் கவனிக்கணும். இங்கே எம்கே ஸ்டாலின் ஒரே நாளில் சாதிக்கலை, இதை நிதானமாக ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு கடைசியாக வந்து கனிமொழியும் போய் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பேரத்தில் வந்து சிக்கல் ஏற்படுது. இவங்க இந்த பேரத்தில் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இழுபறி இருக்கும்போது இன்னொரு பக்கம் அவர் கராராக இருக்கிறார் பேரத்தில். யார்? edappadi.
ம் ம்
அவர் கராராக இருக்கிறாரு, என்னால் இவ்வளோ தான் தர முடியும், இத்தனை சீட் தான் தர முடியும், இருந்தால் இங்கே இருங்க, போனால் போங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணி வேணும்னு ஆசை, டிஎம்டிகே வந்து இந்த கூட்டணிக்குள்ளே வரணும்னு ரொம்ப பிரயாசப்படுறது யாருன்னு கேட்டிங்கன்னா வேலுமணி, அமித்ஷா.
ம் ம்
ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவை வந்து வெளியேறினது இப்போ சந்தோஷம்தான் அவருக்கு.
ம்
யாருக்கு? edappadi க்கு சந்தோஷம்தான். edappadi வருத்தம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால தான் எந்த ரியாக்ஷனும் இல்லை. மற்றவங்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுறாங்க, edappadi ஏதாவது ரியாக்ட் பண்ணுறாரா? கிடையாது. கூட்டணியில் போய் சேர்ந்த உடனே நிர்மல்குமார் பேட்டி கொடுக்குறாரு, சரிங்களா, விஜயகாந்த் செய்கிற துரோகன்றாரு.
ம்.
ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் edappadi எதுவும் வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை.
டிஎம்டிக்கு இப்போ திமுக கூட்டணியில் வந்திருக்கிறதுனால ஒரு பக்கம் அமித்ஷாவோட டிஎம்டிக்கு அழுத்த முடியலையோ, இடியோ சிபிஐயோ அனுப்ப முடியலையோ.
அப்படி இல்லை, எல்லாருக்கிட்டையும் நீங்கள் ஈடியை போட முடியாதுல்ல சார்.
ம்
இப்போது நீங்கள் சொல்லலாம், என்னன்னு கேட்டால் ஃப்யூச்சரில் வேணால் பார்த்தா, அதுவும் இந்த எலெக்ஷன் நேரத்தில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பின்னடைவாயிடும். விஜயகாந்த் நீங்கள் பிரேமலதா தொட்டால் அது விஜயகாந்தை தொட்டதுக்கு சமமாயிரும். நீங்கள் ஏதாவது ரெய்டு அது இது ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னா அது வந்து இந்த தேர்தல் நேரத்தில் இதை பண்ணீங்கன்னா இன்னும் ஏற்கனவே இங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஆகிட்டுருக்கு இல்லையா?
ம் ம்
எலெக்ஷன் நேரத்தில் இந்த ஆயுதங்கள்லாம் நீங்கள் எடுக்க முடியாது. அவர் அன்புமணி மீது எடுத்தீங்கன்னா அது வேற, அன்புமணி போனது ரெண்டு காரணம். ஒரு காரணம் என்னன்னு கேட்டால் அந்த வந்து வழக்கு, இந்த சிபிஐ வழக்கு ஒன்று, இன்னொரு பக்கம் வந்து ஏற்கனவே வாங்கின பாக்கி.
ஆமாம்.
ஸோ அதுக்காக அங்கே அகாமடேட் ஆனார்.
ம்
அதே மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் அந்த இடியும் வந்து இன்கம் டேக்ஸும் நீங்கள் வந்து பயன்படுத்த முடியாதுல்ல. ஏற்கனவே அவங்க கடனில் இருக்கிறாங்க அப்படின்னா கணக்கு காட்டுறதுக்கு வசதி நிறைய இருக்குது. ஏன்னா அவங்க கடனில் தான் இருக்கிறேன்னுவாங்க. ஸோ அதனால் ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து edappadi க்கு வந்து ஃப்ரீ. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த அம்மாவுக்கு எதுவும் பணங்கன்னு எதுவும் நம்ம தர வேண்டிய வேலையும் கிடையாது, இந்த ராஜ்யசபா தொந்தரவும் கிடையாது, இதெல்லாம் போட்டங்க விடுங்க அப்படின்ட்டு.
ம்
ஏன்னா வட மாவட்டங்களில் நம்ம வலிமையாக தானே இருக்கிறோம். வலிமை யார்கிட்ட வந்து குறைவாக இருந்தோ அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தோம். இவங்க பார்த்தாங்க பிஜேபி வந்து நமக்கு வந்து வட மாவட்டங்களில் ஸ்ட்ராங்காக இருக்க ஒரே பார்ட்னர் யார்? பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்
அவங்க நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. பெரியவர் பிரிஞ்சிட்டாரு, அடா அவர் புலம்பட்டுங்க, அவர் ஓரமாக இருக்கட்டுங்க, அவருக்கு ஒன்றும் கிடையாதுங்க, அன்புமணி நம்மக்கிட்ட இருக்கிறாரு. அப்போ வட மாவட்டங்களில் அடுத்து இருக்கிற கட்சி கொஞ்சம் கொஞ்சம் வலிமையாக இருக்குதுன்னா அது டிஎம்டிகே.
டிஎம்டிகே.
அப்போ வந்து நான் கேட்டால் அப்போ வந்து டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஎம்கேக்கு இது ப்ளஸ்ஸு. ஆனால் அதிமுக பெரிய மைனஸா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஆனால் இதில் என்னென்னா ஒரு வகையில் வந்து கேட்டிங்கன்னா 2029 நாடாளுமன்ற தேர்தலில் இதனுடைய விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும். டிஎம்கே அண்ட் டிஎம்டிகேவோட அந்த அலைன்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த சட்டமன்ற தேர்தலோட போகாது, நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் இது எதிரொலிக்கும்.
ம்
ஏன்னா இப்போது டிஎம்டிகே உள்ளே இழுத்ததன் மூலமாக சீட்டு இன்னும் எண்ணிக்கை குறையும்.
ம்
காங்கிரஸ் ஏன் கூட்டணியே அமையாதுன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இன்றைக்கி திருச்சி வேலுசாமி சில பேர்லாம் பேசுகிறாங்க இல்லையா, இவங்க பேச்செல்லாம் வந்து ஒரு வேளை ரொம்ப சென்சிட்டிவாக எடுத்துக்கிட்டாருன்னா, stalin எடுத்துக்கிட்டாருன்னா கூட்டணியே வேணான்ற முடிவுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் என்ன விஜய்கிட்ட தானே போகிறீங்க, போய்க்கங்கன்னு போய் கழுதை கட்டா குட்டிச்சவர்ன்றாங்கல்ல. இப்போ கரெக்டான வார்த்தை வந்துச்சுங்களா?
இப்போ என்னதான் காங்கிரஸோட இது என்ன?
அவ்வளோதான், கழுதை கட்டா குட்டிச்சவர், விஜய்கிட்ட தான் போகணும்.
ம் ஓகே
இப்போ காங்கிரஸ் பொறுத்தவரைக்கும் இப்போ நடு ரோட்டில் நிற்குது. இதுதான் இந்த தேர்தலில் ரொம்ப ஸ்பெஷலே. எப்போவுமே காங்கிரஸ்க்கு இந்த நிலை வந்தது கிடையாது. ஒரு முறை வந்தது, அப்போ கூட காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 2.0 ஆயிடுச்சு. அப்போ ஏன்னா காங்கிரஸ் அடியோரம் மாறிச்சு, தமாகான்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாச்சு.
ஓகே.
அப்போ காங்கிரஸ்க்கு இதே நிலைமை வந்திருக்கு, எங்கே போகிறதுன்னு தெரியாமல். ஆனால் அப்போ வந்து காங்கிரஸ் தான் கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடுரோட்டில் நின்று காங்கிரஸ்கார யாரும் நிற்கல.
96ல்.
ஏன்னா அவங்கெல்லாம் அப்படியே வந்து மூப்பனார்கிட்ட போய் வந்து சேர்ந்துட்டாங்க. மூப்பனார் வந்து தமாகான்னு ஒரு கட்சியை வந்து ஓவர் நைட்டில் தொடங்கினார், சைக்கிள் சின்னம் வாங்கினார், 20க்கு 20 போட்டாங்க, அது நடந்தது, அது கடந்த காலத்தில். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லையே. இன்றைக்கி மூப்பனார் போன்ற வலிமையான தலைவர் இருக்கிறாங்களா? இல்லையே. இருக்கிற ஒருத்தர் அதிமுக பக்கம் இருக்கிறாரு, மூப்பனார் மகன் கூட. ஸோ செல்வாக்கான தலைவர்கள் இன்றைக்கி இல்லை. செல்வ பெருந்தகை இருக்கிறாரு, அவரை தாண்டி செல்வாக்கான தலைவர்கள் காங்கிரஸில் இல்லை. அது காரணம் என்ன? இன்றைக்கி நீங்கள் ஆசைப்படலாம், தகுதியோடு ஆசைப்படல, கட்சி எங்கே நீங்கள் வளர்த்தீங்க? தமிழ்நாடு காங்கிரஸை வளர்க்கறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? நான் கேட்குறேன், 4 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டிஎம்கே நீங்கள் எதிர்க்கணும், மத்திய அரசை எதிர்த்து என்ன நீங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணீங்க தமிழ்நாட்டில்? தேசிய கட்சி தானே நீங்கள், தேசிய கட்சி தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மத்திய அரசை கண்டித்து என்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
ஒரே ஒரு ரயில் மறியல் நாலு பேர்.
4 பேர் வந்தாங்க அன்னைக்கு, நல்ல வேளை ரயில் வரல.
சொல்கிறேன் நான். இதெல்லாம் வந்து இனி வந்து தமிழ்நாட்டில் சுத்தமாக முடிச்சு விட்டதே காங்கிரஸை வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தான். சீமான் இன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்துகிறாரு. அதில் வர கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% நீங்கள் ஒரு மாநாடு நடத்தி காட்டுங்க. மாநாடே நடத்தல சார் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் மாநாடு நடத்தி, எல்லா கட்சியும் மாநாடு நடத்துது, எல்லா கட்சியும் தமிழ் மாநாடு. நேற்று வந்து ஒரு தொடங்கின ஒரு ஜாதி கட்சி கூட பார்த்தீங்கன்னா பேரை மாற்றி ஒரு மாநாடு நடத்துகிறான். உங்களால் முடியுதா? கேட்டால் ஆண்ட கட்சின்றீங்க, தேசிய கட்சின்றீங்க, அங்கே டெல்லியில் உட்காந்துக்கிட்டு இங்கே வந்து அதிகாரத்தில் போய் உட்காந்துருக்கீங்களா? நீங்கள் நியாயமாக பேசணும். இப்போ இந்த 2000 இப்போ பாருங்கள், இந்தியா கூட்டணி இருக்கிற ஒரே ஒரு வலிமையான பார்ட்னர் யார்? மு க ஸ்டாலின். அவரே நீங்கள் இழக்கிறீங்க. இப்போ புரியுதுங்களா? ஆந்திராவில் ஏன் போச்சு, ஒவ்வொரு இடத்துலையும் போச்சு. இதுதான் நிலைமை. அதனால் இன்றைக்கி இந்த சசிகாந்த் செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவருடைய ராஜேந்திரன் எடுபட்டதுன்னா அங்கே வேற. தமிழ்நாட்டை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகள் கால் விடுறதுக்கு விடவே மாட்டாங்க. அந்த விஷயத்தில் எல்லாம் ஒன்றும் ஒற்றுமையாக ஆயிடுவாங்க. இப்போ edappadi யே சைலண்ட்டாக வந்து ஒரு ராஜேந்திரன் பண்ணிட்டு தானே இருக்கிறாரு. வேலுமணிக்கு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மூக்கறுப்பு. நீங்கள் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சார், இப்போது ஒரு அரசியல் கட்சி தொகுதி கேட்குறாங்க, தொகையும் கேட்குறாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்யசபா வந்து டெல்லியில் இருக்கிற அந்த அதிகாரத்துலேயே ஒரு பங்கு ஏதோ ஒன்று கேட்குறாங்கன்னு வச்சுங்க. அப்போ நீங்கள் அந்த ஒரு பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்துறீங்கன்னு சொன்னால் முதல்ல அதுக்கான அணுகுமுறை சரியாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே டிஎம்கேவோட வந்து பார்த்தீங்கன்னா அணுகுமுறை சரியாக இருக்கிறனால தான் கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அன்பால் பிணைக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கு. இது உண்மை, இதை மறுக்கவே முடியாது. ஆனால் எதிர்முகாமில் அப்படி நிலைமை கிடையாது. அவரும் வந்து ஏதோ வந்து கொங்கு நாடு வந்து ஜமீன் போல தான் இருக்கிறாரு. யார்? edappadi யும். அவர் edappadi யோட ஒரே என்ன நான் நினைக்கிறேன், அவர் வந்து அடுத்த ஆட்சி அமைக்கிறத கூட அவர் பெரிய ஆர்வம் இல்லை. கட்சி மொத்தமாக நம்மக்கிட்டே இருக்கணும். இந்த தேர்தலில் இவங்க எல்லாம் செல்லா காசாக ஆயிடணும். இது ஒரு வகையில் வந்து ஓபிஎஸ் வந்து அடையாளம் தெரியாமல் போயிடணும், சசிகலா வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடணும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு இந்த தேர்தலில். இந்த தேர்தல் முழுக்க முழுக்க நமக்கான வாக்குகள் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கார். அதிமுக முழுமையாக நம்ம கையில் இருக்குது. அமமுகன்ற கட்சி தனியாக வந்து அங்கீகாரம் பெற்று கூட்டணிக்கு போகுது, அவ்வளோதான். கூட்டணி வந்து அந்த கட்சிக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பு கிடையாது. அமமுகன்ற தனி கட்சி, அவ்வளோதான். அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எங்கே ஒரு சீட்டை ஒதுக்குறாரு, அங்கே எப்படி அவர் ஜெயிக்கிறாரு. என்ன டிடிவி வந்து ஒரு வேளை இந்த தேர்தலில் தோத்தார்னா அவருடைய சட்டமன்ற தொகுதியில் தோத்தார்னா சந்தோஷப்படுறது யாராக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாராக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? edappadi தான். இவனும் காலி ஆகிட்டா, இது காலியா, ரைட், ஓகே. அப்போ ஒட்டுமொத்தமாக edappadi
edappadi க்கு ஆட்சி பிடிக்கிற நம்பிக்கை இல்லை, கட்சியை பிடிக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் சார். ஏடிஎம்கே இடிஎம்கேன்னு ஆயிடும், edappadi திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆயிரும், அவ்வளோதான்.
Okay sir.
So இது இந்த ஒரு அரசியல் கணக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் டிஎம்கே தான். அப்போ டிவிகே என்ன ஆகும்? எல்லோரும் கேட்குறாங்க. அப்போ டிவிக்கு என்ன ஆகும்? வழக்கம் போல் பனையூரில் கொரட்டை விட்டு தூங்க வேண்டியது தான். ஒரு ஒரு கூட்டத்தை போட்டு இந்த கிளம்பும் போதே முடிவு பண்ணதான், அப்பா இன்றைக்கி எத்தனை பேர்ப்பா அப்படின்னு கேட்டு இன்றைக்கி எத்தனை பேர்ப்பா என்ன? ஆனால் போனதில் வந்து ஒருத்தர் தாங்க எனக்கு தான். சரி, 2 பேர் ட்ரை பண்ணலாம். எதுக்கு? சாவடிக்கிறதுக்கு. அப்படி தானே இருக்குது, அப்படி தானே இருக்குது.
பார்ப்போம் சார். ம்
ஆக்கப்பூர்வமான அரசியல் ஏன்டா வந்து கேட்குறாங்க? அந்த அருண் ராஜா அந்த ஐஏஎஸ் வந்து அந்த ஆள் உண்மையிலே படித்து தான் பாஸ் ஆனானான்னு தெரில, பிட்டடிச்சு பாஸ் ஆனான்னு தெரில. ஒரு கேட்குறாங்க, ஏன் சார் உங்கள் வந்து விஜய் வந்து மக்களோடு மக்களாக தானே இருக்கணும், தேர்தல் நேரம் வெளியே வர மாட்டேன்னா அவருக்கு அனுமதி கொடுக்கலங்க.
ம்
எப்படி வீட்டை விட்டு வெளியே வரதுக்கு அனுமதி தரணுமா? நீ கல்யாணத்துக்கு போனி அதுக்கு அனுமதி தரணுமா? ஏன் இப்போ நீ உட்காந்து பேட்டி கொடுக்குறல்ல, உன் இடத்துல அவர் உட்கார வேண்டியது தானே? சரக்கு இல்லை, அவ்வளோதான். வேற எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வருது, ஒரு நடிகையோட இணைச்சி குற்றச்சாட்டு வருது, அந்த நடிகை வந்து பேட்டி கொடுக்குது, கண்டிக்குது. இதை கூட வந்து வந்து உன் கட்சிக்காரன் செய்ய வந்து உன் கட்சி தலைவன் பண்ணலன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? நேரம் அறிக்கை விட்டுருக்கோனா? விஜய் பேரில் அறிக்கை வந்திருக்கோனா? நீ வெளியே விட வரவேணா, அறிக்கையாக விட்டுருக்கணும்ல. அப்போ இதெல்லாம் நீங்கள் உள்ளே உட்காந்து ரசிக்கிறீங்க, அப்படி தானே ஆயிடுது. அப்புறம் என்ன பண்ண? அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு கழுதை கட்டா குட்டி சோறுனா இன்னைக்கு விஜய்க்கு தான் போகணும், வேறு வழியே கிடையாது, அவ்வளோதான். அது சரி, அப்படியே சரி, ரைட், ஓகே. இவர் வந்து ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணால் 15% வாங்கிடுவார், 40எல்லாம் கிடையாது, ஒரு 15%. அப்படியே காங்கிரஸ் போட்டாலும் ஒரு 2% ஆட்சி அமைச்சிட்டீங்களா நீங்கள்? ஒரு எம்எல்ஏ கூட கிடைக்காது. வந்து டிஎம்கே விட்டு விலகி போனாங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடைக்காது, டெபாசிட் காலி ஆயிரும். நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
தொடர்ந்து பேசுவோம் சார். பார்ப்போம் காங்கிரஸ் எங்கே போய் நிற்குது, யார் முதுகு மேலே சவாரி செய்ய போகிறாங்க. உங்கள் நேரத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.